सौ दा सौ पितालीस सौ दा मुक्का ते वाला बात है मामा गया कोना समझी।
الله أكبر الله أكبر
हाँ
الله
அஸ்ஸலாமு அலைக்கும். அபட். இப்போது நாம் பார்த்த வீடியோ வயதான சாதாரண மனிதர் ஒருவர் வழியோரத்தில் அமர்ந்து பாங்கு அழைப்பு விடுக்கும் காட்சியாகும். எவ்வளவு அழகான காட்சி இது! ஒரு கணம் ஹரம் இமாம் சுதைசியை மனதில் நினைவு கொண்டேன். அல்லாஹ் அவருக்கு ஆரோக்கியமான நீண்ட ஆயுளை வழங்கட்டும். ஆமீன். இஸ்லாமின் ஐந்து தூண்களில் மிக முக்கியமானது ஐந்து வேளை தொழுகையாகும். ஐந்து வேளை தொழுகைக்கு மிக அவசியமானது பாங்கு அழைப்பு என்பதாகும். விசுவாசிகள் கூட்டமாக நிறைவேற்ற வேண்டிய தொழுகைகளை அவற்றின் நேரங்களில் பள்ளிவாசல்களிலிருந்து அறிவிப்பதுதான் பொதுவாக பாங்கு என்று அழைக்கப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு புலம்பெயர்ந்த ஆண்டில்தான் பாங்கு அழைத்து தொழுகை நேரத்தை அறிவிக்கும் முறை தொடங்கியது. அன்று முதல் இந்த முறை பின்பற்றப்பட்டு வருகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கனவு மூலமாக பாங்கின் வார்த்தைகளை அறிவித்தார். ஆயிரத்து நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக உலகின் பல்வேறு பகுதிகளில் ஒலிக்கும் பாங்கு அழைப்பின் தொடக்கக்காரர் மாமேதுவான பிலால் அலியல்லாஹு அன்ஹு ஆவார். அல்லாஹ் இன்னும் பல காலம் பாங்கு அழைக்கவும் பாங்கு அழைப்பை கேட்கவும் பாக்கியம் வழங்கட்டும்.
الله
ஆமீன்.
हाँ बिल्कुल ना अब्बा ना ना किराए तो नहीं मेरा मोर
أكبر الله أكبر.
वेला ना क्यों चाहता है मोर
أشهد أن لا إله إلا الله.
मैं आया हमारे चावल में फिर आवे। हाँ मैं आया ना हम बाबा खाने दो कहने यार मोर
أشهد أن لا
सौदा थे मेरे को पैसे पुजाओ बस।
إله إلا الله.
मैं ये काम कराए मैं तो नहीं बाबा
சுப்ஹானல்லாஹ்.
أشهد أن محمد رسول الله.
मैं तो घिना ना मोर पैसे मैं ता हकदार हाँ पैसे ना हकदार हाँ वो ना मने मैं हूँ दा जामिन तो कोना मेले मैं कन जाके मामा
أشهد أن محمد رسول الله.
ठीक है। हाँ बिल्कुल तू पुछ मामे को पुछ भला
الله أكبر
बाबा जमल ना मरदा तो मेरे को वापस कर देंगे। मैं कहता दो सौ घर टोरा आवा कहीं
الله أكبر.
हाँ
لا إله إلا الله.
मैं मुंह ते खड़े मैं मुंह ते ही आया मेरा तो घर गया हाँ तू ही को चाहिए भी मैं दे। हाँ समझी।